Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளில் கூட இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்று நினைக்கிறேன், விசுவாசிக்கிறேன். ஏசப்பா ஒரு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறார். யவீரு என்ற ஒரு தலைவர் வீட்டுக்கு போயிட்டுருக்கிறார். அவருடைய பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, மரிக்கிற சூழல் இருக்கிறாங்கன்னு சொல்லுகிறது, மரித்து விட்டாங்கன்னு சொல்லுகிறது. அவர் போயிட்டுருக்கும் போதே அந்த பிள்ளை மரிச்சிருச்சு என்று சொல்லுவதற்காக ஒரு கூட்டம் வந்துட்டுருக்கு. அந்த நேரத்தில் தன்னுடைய சரீரத்தில் பெரும் பாடாய் மிகப்பெரிய வேதனையாய் இருந்த ஒரு சகோதரி தன் ஆஸ்தியெல்லாம் செலவழிச்சும் சுகம் கிடைக்கல. ஏசப்பா அந்த இடத்துல போகிறத கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டாலாவது தனக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த வஸ்திரத்தை தொடுறாங்க. அதை தொட்ட உடனே அவரிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது. ஏசப்படுறது வல்லமை புறப்பட்ட உடனே அந்த சகோதருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துருச்சு. ஆண்டவர் சொல்றார், என்னை தொட்டது யார் என்று கேட்கிறார். அழகாய் பாருங்களேன், ஒரு பெரிய ஒரு மாற்றம் மனத்தில் உருவாகிறது. இயேசுவின் நாமத்தினால உங்களோடு கூட இந்த வார்த்தை மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நம்புகிறேன். என்னை தொட்டது யார்? என்னை தொட்டது யார்? இந்த வார்த்தை கேட்ட உடனே இதை செய்தவங்களை சுற்றி பார்க்கிறார். தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னது சொல்லி பார்க்கிறோம். யாருக்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார்? அந்த அம்மா ஏசப்பாவுக்கு குறித்து கேள்விப்படுறாங்க. ஏசப்பாவை தொட்டு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு கர்த்தர் சமாதானத்தோடு போ என்று சொல்லலைங்க. ஏசப்பாவுடைய சமூகத்தில் அந்த அம்மா எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. ஃபஸ்ட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏசப்பட்ட வந்து பயந்து பயந்து. இரண்டாவது விஷயம், ஏசப்பாவுடைய சமூகத்தில் வரவங்க எப்படி இருக்கணும்னா பயம் இருக்கணும். ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது, பயம் இருக்கணும். கர்த்தரை குறித்தான பயம் எப்போதும் இருக்கணும். எப்போதும் என் கூட ஆண்டவர் இருக்கிறார் என்ற ஒரு பயம் இருக்கணும். எப்போதும் ஏசப்பா என்னோட கூட இருக்கிறன்ற ஒரு பயம் இருக்கணும். அடுத்தது நடுக்கம். நடுங்கி ஏசப்பா சமூகத்தில் நடுக்கம் இருக்கணும். இன்றைக்கி நிறைய பேருக்கு அந்த நடுக்கம் கிடையாது. இன்று ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கு முன்பதாக எவ்வளோ பயம் வருதுன்னா அவ்வளோ பயம் வருது, எவ்வளோ நடுக்கம் வருதுன்னா அவ்வளோ நடுக்கம் வருது. ரொம்ப கஷ்டம். அடுத்தது அவர் முன்பாக வந்து விழணும். உலகத்துக்கு முன்பாக விழக்கூடாது, ஆண்டவருக்கு முன்பாக வந்து விழணும். ஆண்டவருடைய அன்புக்குரிய ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்கு அவருக்கு முன்பாக வந்து விழணும். இது எல்லாம் நமக்கு அவசியம் தேவைப்படுது. ஒரு சமாதானத்துக்குள்ளே இவ்வளோ விஷயம் ஒளிஞ்சிருக்கு. ஆண்டவருக்கு முன்பாக வந்து விழணும், உண்மையெல்லாம் அவருக்கு சொல்லணும். அந்த அம்மா வந்துட்டு உண்மையை சொல்கிறாங்க. ஏசப்பட்டு நம்ம உண்மையாக இருக்கலாங்க. ஏசப்பட்டு நம்ம உண்மையாக இருந்தால் தான் அந்த நன்மையான ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும், அந்த சமாதானத்தை பார்க்க முடியும். மறுபடியும் பார்க்கலாமா? தன்னிலிருந்து வல்லமை புறப்பட்டதை பார்க்கறதுக்கு ஏசப்பா சுற்றி பார்க்குறாரு. தன்னிடத்திலே சம்பவித்து அறிந்த அந்த ஸ்திரீ பயப்படுறாங்க, நடுங்குறாங்க, அவர் முன்பாக வந்து விழுறாங்க, உண்மையெல்லாம் அவருக்கு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தைக்காக பார்க்குறாங்க. இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இப்போது அந்த அம்மா 4 விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஏசப்பா பார்க்குறாரு. மகளே என்று மொத்த போஸ்டிங் வருது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி அடுத்த போஸ்டிங் வருது, நீ சமாதானத்தோட போ என்று அடுத்த போஸ்டிங் வருது, உன் வேதனை நீங்கி சுகமாயிருன்னு சொல்லி இப்படி சொல்லிக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த சமாதானம் பர்சனல். அந்த சகோதரி கர்த்தருடைய அன்புக்குள்ளே எந்த அளவுக்கு தன்னோட கூட தேவன் இரக்கம் செய்யணும் என்று சொல்லி நெருக்கமாய் அவருடைய சமூகத்தில் காத்திருந்தாங்களோ, அதே போல் இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த அம்மாவுக்கு பலவீனமாக இருந்துச்சு, அதனால் இந்த வார்த்தை ஆசீர்வாதமாக மாறினது. உங்களுக்கு தேவைகளுக்கு மத்தியில் இருக்கலாம், கஷ்டங்களுக்கு மத்தியில் இருக்கலாம்.
எல்லாத்தையும் விட்டுடுங்க, வெக்கப்படாதீங்க. அவ்வளோ ஜனங்களுக்கு மத்தியில் எப்படா நம்ம போய் அவருக்கு முன்பாக பயப்படுத்த நடுங்கிறது, அவர் பாத்துல விழுறது, அவர்கிட்ட போய் உண்மையெல்லாம் சொல்லுறதுன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களுடைய அறையில் தனிமையாக போய் உட்காந்து கதறி அழுது, ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு அற்புதம் செய்யும், எனக்கு ஒரு அதிசயம் செய்யும், உங்களுடைய அன்புக்காக நான் காத்திருக்கிறேன், என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மன்றாடுங்க. அவர் உங்களுக்கு மகனே மகளே என்று போஸ்டிங் தருவார். உங்கள் விசுவாசம் ரட்சிப்பை கொடுப்பார். சமாதத்தோடு போ என்று சொல்லுவார். உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லுவார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக அற்புதம் செய்யப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும்பா. இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.